கேரளாவில் வசித்து வந்தாலும் மலையாள வாசனை இல்லாத அழகு தமிழில் பேசுகிறார் ஜெய்சூர்யா. விழுப்புரத்துக்கு பக்கத்துல தான் எங்க சொந்த ஊர். குடும்ப பிரச்சனை காரணமாக எங்க அம்மா அப்பா கேரளாவுக்கு வந்து 16 வருஷம் ஆச்சு. வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிற வைராக்கியத்தோட தான் வாழ்க்கையை தொடங்குனாங்க. அப்பா கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எதிர்பாராத விதமா 14 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விபத்தும் நடந்துச்சு. அந்த விபத்துல கடும் போராட்டத்துக்கு பிறகு அப்பா உயிர் பிழைச்சாலும் கை கால்கள் செயலிழந்து போச்சு. அவங்களோட தனிப்பட்ட வேலையை கூட யாராவது செஞ்சு விடுங்கிற சூழல் தான் ஏற்படுத்துச்சு. குடும்பத்துக்கு இருந்த ஒரே வருமானமும் போச்சு. அப்பா சரியாகுவான்னு சில மாதம் நாங்க பொறுத்து இருந்து பார்த்தோம். சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னு ஆகும்போதுதான் வெளியுலகமே தெரியாத எங்க அம்மா வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சாங்க. பாஷை தெரியாத இடத்துல இருந்து கஷ்டப்படுறதுக்கு பதிலா சொந்த ஊருக்கே போயிருங்கன்னு நிறைய பேரும் சொன்னாங்க. வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு தான் ஊருக்கே போகணும்னு அம்மா வைராக்கியமா இருந்தாங்க. அம்மா படிக்கல, அதனால வீட்டு வேலை தான் கிடைச்சது. ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் வேலை செய்வாங்க. காலையில 5 மணிக்கு வேலைக்கு போறவங்க ராத்திரி 8 மணிக்கு தான் வந்து திண்ணையில சாயறதை பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்கும். எத்தனையோ நாள் அம்மாவுக்கு தெரியாம அழுதும் இருக்கேன். விவரம் தெரிஞ்ச பிறகு அம்மா படுற கஷ்டத்தை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. நான் ஸ்கூல் போகலாமா, வேலைக்கு போய் உன்னை பார்த்துக்கிறேன், நீ வீட்டிலே இருன்னு சொல்லுவேன். என்னை கட்டி பிடிச்சி அம்மா அழுவாங்க. கண்களில் கண்ணீர் அன்ப குரல் தழுத்து அமைதியாகிறார் ஜெய்சூர்யா. அப்பாவோட மெடிக்கல் செலவு, என் படிப்பு செலவு, சாப்பாடு செலவுன்னு தேவைகள் அதிகரிக்க அதிகரிக்க அம்மா இன்னும் அதிக நேரம் வேலை செய்யவும் ஆரம்பிச்சாங்க. அம்மா எவ்வளவோ தடுத்தும் 6ஆம் வகுப்பு படிக்கிற காலத்தில் இருந்து நானும் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். ஸ்கூல் விட்டு வந்ததுமே ஹோட்டல்களில் கிளீனர் வேலை, வீடுகளுக்கு மளிகை ஜாமான் வாங்கி கொடுக்கறதுன்னு 4 மணி நேரம் வேலை செய்வேன். 20 ரூபா கிடைக்கும். எங்க அம்மா நல்ல புடவை உடுத்தி நான் பார்த்ததே கிடையாது. நான் சம்பாதிக்கிற காசுல என் அம்மாவுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்தது தான் என்னோட வாழ்நாள் சாதனையா நான் நினைக்கிறேன். ரேகை தேய்ந்த தன் அம்மா கோவிந்தம்மாளின் கைகளை பற்றி கொள்கிறார் ஜெய்சூர்யா. பொதுவாக கேரளாவில் தமிழர்களை நிறைய கேலி கிண்டல் செய்வாங்க. நான் கடைகளில் வேலை செஞ்சதால சின்ன வயசுல யாருமே என்ன விளையாடக்கூட சேர்த்துக்கவும் மாட்டாங்க. புரியாத மொழியில கிண்டலும் பண்ணுவாங்க. அம்மா கிட்ட ஓடி வந்து அழுவேன். நீ நல்லா படி, எல்லோருமே உன்னை விளையாட்டுக்கு சேர்த்துப்பாங்கன்னு சொல்லுவாங்க. வீட்டில் எவ்வளவோ கஷ்டம் இருந்தாலும் என்னோட மார்க் குறைஞ்சதே இல்லை. வயசு அதிகரிக்க அதிகரிக்க 6 மணி நேரம் வேலை செய்யவும் ஆரம்பித்தேன். சம்பளமும் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சது. +2 வந்துட்டு இந்த ஒரு வருஷமாவது வேலைக்கு போகாம படின்னு அம்மாவும் சொன்னாங்க. மனசு கேட்கல. தொடர்ந்து வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். பார்ட் டைம் வேலை பார்க்கறதால காலையில 2 மணி நேரம் தான் படிக்கவும் நேரம் இருக்கு. சில நேரம் ஹோம்ஒர்க் பண்ணாம ஸ்கூல்ல திட்டு வாங்கினதும் உண்டு. ஆனா எதையுமே அம்மா கிட்ட காட்டிக்கவும் மாட்டேன்.
நோட்ஸ் வேணும்னா புக் வேணும், நோட் வேணும், புக்கு வேணும்னு அம்மாவை கஷ்டப்படுத்துறதும் கிடையாது. நோட்ஸ் தேவைப்பட்டாலும் கூட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கி நைட்டு ஃபுல்லாகவே படிச்சுட்டு காலையிலையும் கொடுத்துருவேன். பை, வாட்டர் பாட்டில் எல்லாம் கூட புதுசு வாங்கி பயன்படுத்தினதே கிடையாது. அதுக்கு ஆசைப்பட்டதும் கிடையாது என்கிறார் ஜெயசூர்யா. தற்போது ரிசல்ட் வெளியான நிமிடங்கள் பற்றி அவர் பகிர்ந்தும் கொள்கிறார். நல்ல மார்க் வரும்னு எதிர்பார்த்தேன். +2ல எல்லாத்துலேயும் தற்போது ஏ கிரேடுங்கிறது நானே நினைச்சு பார்க்காத ஒன்று தான். ரிசல்ட் வெளியான நிமிஷம் கனவு மாதிரி இருந்துச்சு. அம்மா அழுதுகிட்டே கட்டி பிடிச்சிட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா கொரோனா வந்ததிலிருந்தே அம்மாவுக்கும் எனக்கும் வேலையே இல்லை. சாப்பாட்டுக்கே கஷ்டமான நிலைமை தான். காலேஜ் அப்ளிகேஷன் வாங்க கூட என்ன பண்ணணும்னு தெரியாம இருந்தேன். நிறைய மார்க் எடுத்ததால நிறைய பேர் பாராட்டுனாங்க. சிலர் படிப்புக்கு உதவி செய்வதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு ஆங்கில இலக்கியம் படிக்கணும்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன். காலேஜ் சேர்ந்ததுமே சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்கும் படிக்கிற திட்டமும் வச்சிருக்கேன். வாழ்க்கையை ஜெயிச்சுட்டு தான் சொந்த ஊருக்கு போகணும் அம்மாவோட ஆசையை நிறைவேற்றும் கடமை எனக்கு இருக்கு. படிப்பு எங்க எதிர்காலத்தை மாத்துங்கிற நம்பிக்கையோடு நான் காத்திருக்கிறேன். கண்கள் மிரள சொல்கிறார் ஜெயசூர்யா. ஜெயசூர்யா வாழ்க்கையில கண்டிப்பா சக்சஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஜெயசூர்யாவுக்கு உங்களுடைய பாராட்டுகளை நீங்க தெரிவிக்கணும் விரும்புனீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இருக்க என்னுடைய வீடியோ கேட்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய பாராட்டுகளை மறக்காம தெரிவிங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.